நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா Kalai sorkkal. பன்னிரெண்டாம் வகுப்பு பழைய தமிழ் பாட புத்தகங்களில் இருக்கிற கலை சொற்களை மட்டும் பார்ப்போம். ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும் கட்டாயமாக பார்த்துறோம். ஆனால் எல்லாமே வந்து முக்கியமான கலை சொற்கள். கட்ட ரெக்கார்ட்னா ஆவணம். ஆவணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. ஆங்கில சொல் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ச்சிவ். ஆர்ச்சிவ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு புது புக்கில் இருக்குது. அது வந்து ஆர்ச்சிவ்னா ஆவணம், ரெக்கார்ட்னாலும் ஆவணம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட், டாக்குமெண்ட்னாலும் ஆவணம். இது மூணுமே வந்து ஆவணத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இது மூணுமே நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்க. ரெக்கார்ட்னாலும் ஆவணம், ஆர்ச்சிவ்னாலும் ஆவணம், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்னாலும் ஆவணம். அடுத்தது செக்ரட்டரி. செக்ரட்டரினா செயலர், செயலாளர்னு கூட சொல்லுவாங்க சில இடத்துல. ஆனால் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா செயலர் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ செயலருங்கிறது தான் சரியானது, செயலாளருங்கிறது தான் வரும். ஆனால் நம்ம தமிழ் பாட புத்தகங்களில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செயலர். நீங்கள் பொது அறிவு எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஆனால் நம்ம தமிழ் பாட புத்தகங்கள் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கு மேலே ஞாபகம் வரணும். ஏன்னா இதை தான் நம்ம ஆவணமாக அல்லது சான்றாக நம்ம காட்டி மார்க் வாங்க முடியும் tnpsc. அதனால் தமிழ் பாட புத்தகங்கள் இருக்கிறது மட்டும்தான் சரியானது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு படிங்க. ஜென்ரல் நாலேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தமிழ் பாட புத்தகங்கள் இருக்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு சரியானது. மேனேஜர் அப்படின்னா மேலாளர். அடுத்து ஃபைல் அப்படின்னா கோப்பு, எளிமையாக இருக்குது. ப்ரோ நோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு, இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ப்ரோ நோட் அப்படின்னா ஒப்புச்சீட்டு. ப்ரோ நோட் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு ஒப்புகை சீட்டு எழுதி தராங்கன்னு அர்த்தம். ஒப்புச்சீட்டு அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பால்கனி அப்படின்னா முகப்பு மாடம். பால்கனிங்கிறது நாலு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பால் மற்றும் பழங்கள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து வச்சுருந்தாங்கன்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணிடக்கூடாது. பால்கனினா வந்து முகப்பு மாடம் அப்படிங்கிறத தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். அது வந்து நாலு ஆப்ஷன் வந்து முன் மாடம், முகப்பு வளைவு, முன் வளைவு அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். முன் இடம், முகப்பு இடம் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் சரியானது வந்து பார்த்திங்கன்னா பால்கனிக்கு முகப்பு மாடம் அப்படிங்கிறது தான் சரியானது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு, விசா அப்படின்னா நுழைவு விசை. எளிமையாக இருக்குது. இது நம்ம ஏற்கனவே பல டைம் பார்த்துட்டோம். நம்ம நாட்டிலேருந்து வெளியே போகிறதுக்கு வந்து கடந்து போகிறதுக்கு தரது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட்டு. வேற ஒரு நாட்டுக்கு உள்ள நுழையிறதுக்கான அனுமதி வாங்குறது, அவங்க நமக்கு கொடுக்குற இசைவு அனுமதிங்கிறது வந்து நுழைவு இசைவு. இது நமக்கு எளிமையாக புரிஞ்சுது. அடுத்தது போவோம். டிசைன் அப்படின்னா வடிவமைப்பு, எளிமையாக இருக்குது. சாம்பியன் அப்படின்னா வாகை சூடி அப்படிங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ரொம்ப அருமையான தமிழ் வார்த்தை. சாம்பியன் அப்படிங்கிறதுக்கு வந்து வாகை சூடி. அடுத்தது டெலிகேட் அப்படின்னா பேராளர். இது கொஞ்சம் புதுமையாக இருக்குது, அதனால் கட்டாயமாக நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. கேள்வி கேட்பறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெலிகேட் அப்படின்னா பேராளர். ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்துங்கிறது புத்தகங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க கலைச்சொற்களில். இப்போது இதுக்கான நாலு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பேருந்து அப்படின்னு கொடுக்கலாம், விரைவு பேருந்துன்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்து நம்மளை குழப்பத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஸ்பெஷல் பஸ் அப்படிங்கிறது சிறப்புங்கிற ஒரு பொருள் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் பாடப்புத்தகங்கள் வந்து தனி பேருந்து அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இது சிறப்பு பேருந்துன்ற ஆப்ஷன் நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் தமிழ் தனி பேருந்துங்கிறது தான் வந்து தமிழ் பாடப்புத்தகங்களை கொடுத்துருக்காங்க. அதனால் கட்டாயமாக நீங்கள் தனி பேருந்துங்கிறத மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணணும். அடுத்து ப்ரொப்போசல். ப்ரொப்போசல்னால் கருத்துரு, என்ன கருத்து அப்படிங்கிறது தான் வந்து ப்ரொப்போசல். அடுத்தது ஆட்டோகிராஃப். ஆட்டோகிராஃப்ங்கிறது வந்து வாழ்த்து ஒப்பம் அப்படிங்கிற மாதிரி சேர்த்து எழுதிருக்காங்க, வாழ்த்தொப்பம் அப்படின்னு. இது நம்ம நிறைய இடத்துல ஆட்டோகிராஃப்னே நம்ம பழகிட்டோம். ஆனால் அதுக்கு நான் சரியான தமிழ் வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து ஒப்பம் அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. இது நீங்கள் கட்டாயமாக தமிழ் வார்த்தைகளை தெரிஞ்சு வச்சுக்கணும். விசிட்டிங் கார்டு வந்து பார்த்திங்கன்னா காண்புச்சீட்டு. விசிட்டிங் கார்டு அப்படிங்கிறது வந்து நம்ம இதை காட்டி நம்ம வந்து நம்ம உள்ளே போய்க்கலாம். விசிட்டிங் கார்டு நமக்கு வந்து தெரிஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம காட்டி அவங்களோட ஆஃபீஸ்க்கோ அவங்களோட வீட்டுக்கோ நம்ம உள்ளே போய் போயிடலாம். அவர் தான் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஞாபகம் வச்சுங்க. விசிட்டிங் கார்டுனா கான் காண்புச்சீட்டு அப்படின்னு. ப்ரீஃப் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி. ப்ரீஃப்னா வந்து பெருசு அதிகமாக விவரிச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ப்ரீஃப்னா சுருக்கமாக அப்படிங்கிற அர்த்தம், சின்னதாக குறும்பெட்டி அப்படிங்கிற மாதிரி தான் சரி. அடுத்து லம்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரைச்சி தொகை. இதுக்கு வந்து ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா திரைச்சி தொகை, அதுக்கப்புறமா கையூட்டு, அதுக்கப்புறமா வந்து ஏமாற்றுதல், இந்த மாதிரி ஏதாவது ஏமாற்று தொகை அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். லம்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரைச்சி தொகை தான் சரியானது. லஞ்சம் அப்படின்னா தான் வந்து கையூட்டு அப்படிங்கிறது சரியானது. லம்சம் இங்கே வந்து லா இம் சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லம்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரைச்சி தொகை அப்படிங்கிறது தான் வந்து லம்பா சம் அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி திரண்டு இருக்கிற ஒரு தொகை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. லம்சம்னா திரன் திரைச்சி தொகை. ஓகே. மெயின் ரோடு அப்படிங்கிறது வந்து முதன்மை சாலை. இது பார்க்க எளிமையாக இருக்குது. ஆனால் நீங்கள் நிறைய இடத்துல நம்ம உபயோகிக்கிறதில்ல. மெயின் ரோடுங்கிறது வந்து முதன்மை சாலை அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது புரோட்டோக்கால் அப்படின்னா மரபு தகவு. இதுவும் நம்ம அதிகமாக உபயோகிக்கிறதில்ல. புரோட்டோக்கால் தான் நம்ம அதிகமாக உபயோகிக்கிறோம். இது வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற மாதிரி யாராவது உயர் அதிகாரிகள் வந்து புரோட்டோக்கால் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. மரபு தகவு, அதுக்கான சரியான தமிழ் வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா மரபு தகவு. மரபு வழியாக வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். புரோட்டோக்கால் அப்படிங்கிறது வந்து மரபு தகவு அப்படிங்கிறது சரியானது. செக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காசோலை. ரசீது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு. இதுவே மேலே ஒன்று இருக்குது பாருங்களேன், ப்ரோ நோட். ப்ரோ நோட் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புகை சீட்டு. ரசீதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு. இது ரெண்டுமே நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரசீதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒப்புகை சீட்டு வரலாம்னு நினைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தவறு. ப்ரோ நோட்டுக்கு வந்து பற்றுச்சீட்டு வர மாதிரி இருக்கும், ஆனால் அது தவறு. ப்ரோ நோட்னா ஒப்புகை சீட்டு, ஒப்புச்சீட்டு அப்படிங்கிறது தான் சரியானது. ரசீது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பற்றுச்சீட்டு அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து கடன் அட்டை. அதே மாதிரி டெபிட் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பற்று அட்டை அப்படிங்கிறது தான் சரியானது. அந்த மாதிரி இது ரசீது அப்படிங்கும்போது வந்து பற்றுச்சீட்டு அப்படிங்கிறது சரியானது. இப்போ அடுத்த கலைச்சொற்கள் போவோம் பன்னெண்டாவது புக்கில்.
பன்னெண்டாவது தமிழ் புக்கில் பேக் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க என்னென்னா, ப்ளீஸ் ஸ்பீக் அப்படின்னா பேசுக அப்படிங்கிற மாதிரி, தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி, தயவு செய்து பேசுக அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அதை தான் சொல்லியிருக்காங்க. ப்ளீஸுங்கிறது வந்து தயவு செய்து பேசுக அப்படின்னு சொன்னாலும் சரி தான், அதே மாதிரி ஸ்பீக், ப்ளீஸ் ஸ்பீக் வந்து பேசுக அப்படின்னு சொன்னாலும் சரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ப்ளீஸ் பிரிங் அப்படின்னா கோணர்க, கொடு கொண்டு வந்து தருது அப்படிங்கிற மாதிரி மீனிங் அது. கோணர்க அப்படிங்கிறது பிரிங். ப்ளீஸ் டைப் அப்படின்னா தட்டச்சு செய்க அப்படின்னு பொருள். இவ்வளோ தான் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகங்களை பார்த்துட்டோம். இந்த காணொலியில் நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கிற பழைய பாடப்புத்தகங்களில் இருக்கிற கலைச்சொற்களை நம்ம பார்த்துட்டோம். இனி வரும் காணொலிகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காணொலி வரப்போகுது, முக்கியமானது ரெண்டுமே. ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற பழைய புக்கு புது புக்கில் இருக்கிற ரொம்ப முக்கியமான இருக்கிற கலைச்சொற்கள் மட்டும் தொகுத்து ஒரு காணொலியாகும். அடுத்த காணொலி செட்டு வந்து என்னென்னா ரொம்ப கான்ட்ரவர்சியாக இருக்கிறது, ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது, அதையெல்லாம் தொகுத்து ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த காணொலியும் வந்து வரப்போகுது. அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.